அனைவருக்கும் வணக்கம். TRB SGT இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு இந்த பதிவு. 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற TRB SGT secondary grade teachers இடைநிலை ஆசிரியர் தேர்வு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்களுடைய கருத்து. இது வரைக்கும் வந்து TET paper 1, paper 2 தேர்வு நடைபெற்றது. அதே போல் வந்து பேப்பர் 2 தேர்வு எழுதியவர்களுக்கு ஏற்கனவே நியமன தேர்வு நடைபெற்ற நிலையில் பேப்பர் 1 டீச்சர் ட்ரைனிங் முடித்த மாணவர்களுக்கு நடைபெற்று முடிந்தது. ஸோ இதில் வந்து பார்க்கும் பொழுது, ஏன்னா இப்போ வந்து நியமன தேர்வு பேப்பர் 2 வந்து யூஜி டிகிரியிலிருந்து கேட்டாங்க. இங்கே வந்து 6 முதல் 10ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து இந்த எஸ்ஜிடி தேர்வு கேட்கப்பட்டுள்ளது. சில கொஷின் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் கூட இருந்திருக்கு. ஸோ இப்போ எல்லாருடைய கருத்துக்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு எழுதிய மாணவர்களுடைய கருத்து தமிழ் எலிஜிபிலிட்டி, அதாவது இதில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி தனி, அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாடரேட்டாக இருந்திருக்கு. அதே மாதிரி தமிழ் 30 மார்க் வந்து எளிமையாக கேட்டிருக்காங்க, புத்தகத்துலேருந்து வந்திருக்கு. ஸோ அதிகமாக நைன்த்து டென்த்துலேருந்து கேட்டிருக்காங்க. மற்ற அஞ்சாவது ஆறாவது ஏழாவதுலேருந்து கேட்டிருக்காங்க, நான் அதிகமாக நைன்த்து டென்த்துலேருந்து. அதே போல் இந்த தமிழில் 25க்கு மேலே மதிப்பெண் எடுக்கிற அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாத ஆங்கிலத்தில் இங்கிலீஷ் சப்ஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா டெட்லாம் எப்பவுமே இங்கிலீஷ் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஆறுதலாக 20க்கு மேலே 20+ எடுக்கிற அளவுக்கு மாணவர்கள் வந்து இந்த இங்கிலீஷ் தேர்வு எழுதியிருக்காங்க. அதே போல் மேக்ஸ் இருக்கிறதுலே வந்து மேக்ஸ் தான் எல்லாருமே டஃப் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி அந்த டைமுக்குள்ளே பண்ணுறது அவ்வளோ எளிதானது இல்லை, அவ்வளோ எளிதாக டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ்லாம் இருக்கிற அளவுக்கு இல்லாத இன்னும் கொஞ்சம் மாடரேட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ இருக்கிறதுலே வந்து எல்லாருமே ஒரு டஃப்பாக ஃபீல் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் வந்து மேக்ஸ். ஸோ 15க்கு மேலே 15+ என்ற நிலையில் மாணவர்களுடைய ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 15க்கு மேலே எடுக்கிறாங்கன்னா TNPSC group 2 group 1 இந்த இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண மாணவர்கள் தான் அதுக்கு மேலே எடுக்க வாய்ப்பு இருக்குது. டெட்டுக்கு நியமன தேர்வுக்காகவே படித்த மாணவர்கள் வந்து 15+ தான் எடுக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா எல்லாமே டெரிவ் பண்ணி அந்த டைமுக்குள்ளே பண்ணுறது கொஞ்சம் எளிமையாக இல்லை அப்படின்ற மாதிரி மாணவர்களுடைய கருத்து. அதே போல் சோசியல் சயின்ஸ், இப்போ சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக தான் இருந்திருக்கு. சயின்ஸும் ரொம்ப ஈஸியாக இல்லை. சயின்ஸுமே வந்து 15 ப்ளஸ் 20 மொத்தம். இப்போ அவங்களுக்கு 30க்கு 15 ப்ளஸ், 50%க்கு மேலே எடுக்கிற அளவுக்கு தான் இருந்திருக்கு. அதுவுமே நல்லா டஃப்பாக கேட்டிருக்காங்க. இப்போ எல்லோருடைய கருத்துக்களுமே இது வரைக்கும் நம்ம வந்து இப்போது எக்ஸாம் எழுதி ஒரு நாள் ஆகக்கூடிய நிலையில் மாணவர்களுடைய கருத்துக்கள்லாம் தெரிஞ்சு இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். அதே போல் சயின்ஸும் டஃப், சயின்ஸும் மேக்ஸ் ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக இல்லை, மாடரேட்டாக இருக்குது. அதே போல் சோசியல் சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் நல்லா ஈஸியாக இருக்குது. சோசியல் சயின்ஸில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 25 ப்ளஸ் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போது பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த தேர்வு ரொம்ப கடினமாகவும் இல்லை, ரொம்ப ஈஸியாகவும் இல்லை, மாடரேட்டாக இந்த தேர்வு கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் போட்டித் தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு ரொம்ப டஃப் கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான். ஏன்னா இப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து இப்போ 23ஆந்தேதி நடக்க வேண்டியது ஜூன் 23ஆந்தேதி நடக்குது, ஜூலை 21, ஒரு மாத பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்ததுமே மாணவர்கள் கொஞ்சம் அது எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க ரிவைஸ் பண்ணுறதுக்கெலாம் டைம் கிடைச்ச மாதிரி இருந்தது. பட் எனிவே இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப் அப்படின்ற மாதிரி இல்லாமல், ரொம்ப ஈஸின்ற மாதிரி இல்லாமல் மாடரேட்டாக இந்த தேர்வு இருந்திருக்கு. மாணவர்களுடைய நிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த தேர்வை நல்லா எழுதியிருக்கலாம். ஏன்னா குரூப் 4 எக்ஸாம் இந்த டைம் வந்து என்னென்னா TNPSC group 4, TNPSC group 1, அடுத்து குரூப் 2 வந்திருக்கு. இடையில வந்து இந்த டெட் வந்திருக்கு. ஸோ இப்போது 10th 12th diploma முடித்தவங்க குரூப் 4 எழுதிட்டு இந்த தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த தேர்வு மட்டும்தான் ஃபஸ்ட் டைம் எழுதுகிறோம், வேறு எந்த தேர்வு எழுதலைன்னா கொஞ்சம் அவங்க டஃப்பாக எழுதியிருப்பாங்க. இப்போ வந்து எப்படி இதில் வந்து மார்க் ஸ்கோரிங்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இப்போ தமிழில் ஒரு 25, இங்கிலீஷில் வந்து ஒரு 20, 45, மேக்ஸில் ஒரு 15, 60, அதுக்கடுத்தது சயின்ஸில் ஒரு 15, 75. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் சயின்ஸில் ஒரு 20 to 25. So 100, 105 இந்த ஸ்டேஜ் தான் மார்க் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் நல்லா படிச்சிருக்கவங்களும் இருப்பாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அவங்க வந்து 120க்கு மேலே, 110க்கு மேலே எடுக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து 90 ப்ளஸ் இருந்தாலே நம்ம வந்து இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்ற நிலவரத்தை வச்சு இந்த நான் பதிவு போட்டிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். அடுத்த ஒரு பதிவில் மாணவர்களுடைய கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்றது. ஏன்னா இப்போ ஆன்சர் எல்லாமே வெரிஃபை பண்ணிகிட்ருக்கோம். எல்லா ஆன்சருமே பார்த்த பிறகு, ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த டைம் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இந்த எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர் தேர்வை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் கொஷின்ஸ்லாம் அதிகமாக வரல. ஒரு 6 டு 10 அஞ்சாவது கூட கேட்டிருக்காங்க. ஸோ +1 +2 கூட அதிகமாக கேட்கல. ஸோ அப் டு 10த்துக்குள்ளே நல்லா தரவாக லைன் பை லைனாக படிச்சிருந்தாங்கன்னா கொஷின் வந்து இந்த தேர்வு நல்லா எழுதியிருக்கலாம். ஸோ இப்போ இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேப்பர் 1 முடித்தவங்களுக்கு இடைநிலை தேர்வும் பேப்பர் 2 முடிச்சவங்க நியமன தேர்வுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்போது தொடர்ந்து இப்போ இந்த தேர்வில் நல்லா எழுதியிருக்கவங்க, கிடைக்கிறவங்க ஓகே, கிடைக்காதவங்க தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்படி தான் கேட்பாங்கன்ற ஒரு நிலை தெரிஞ்சதுனால, இது இப்போ இந்த டைம் எழுதுகிறப்ப எப்படி கேட்பாங்கன்ற ஒரு நிலை தெரியாத எல்லாமே படிச்சிருப்பீங்க. அடுத்த டைம்லாம் எழுதுகிறவங்களுக்கு இந்த இப்படி கேட்டிருக்காங்கன்ற ஒரு ஐடியாவோட படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இனிமேல் தொடர்ந்து வரும். ஏன்னா 2026க்குள்ளே இன்னும் 19,000 சில்லற வேக்கன்ட் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 1 டு 5 இடைநிலை ஆசிரியர், 6 டு 10 பிடி ஆசிரியர் அண்டு பிஜி இது எல்லாமே அடங்கும். ஸோ இது இப்போ சொல்லியிருக்கிறத விட கூடுதலாகவும் வரலாம். ஏன்னா ரிட்டையர்டாக வரக்கூடிய வேக்கண்ட் எல்லாமே ஆட் பண்ணி கால்ஃபர் போடுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஏற்கனவே 1768 வேக்கண்ட் சொல்லியிருந்தாங்க. இந்த எக்ஸாமுக்கு முன்னாடியே ஒரு 1000 வேக்கண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ 2768 வேக்கண்ட் இப்போ நமக்கு வந்து எஸ்ஜிடிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது ஒரு 24,000 சில்லற மாணவர்கள் தான் இந்த தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சிலாம் பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க, 15 லட்சம் பேருக்கு மேலே எழுதியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பேப்பர் 2 வந்து 40,000க்கு மேலே எழுதியிருக்காங்க, 47,000. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24,000 தான். ஸோ காம்படிட்டரும் ரொம்ப கம்மி தான். ஸோ நல்லா படித்து எழுதின மாணவர்களுக்கு இந்த தேர்வில் வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கட் ஆஃப்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் வந்து அனாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்திட்டையும் ஓரளவுக்கு நாங்கள் தெரிஞ்சு கரெக்டான கட் ஆஃப் வந்து அடுத்த ஒரு பதிவில் நான் போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். இதே போல் யூனிக் அகாடமியில் படித்த மாணவர்களும் மேக்ஸிமம் வந்து 90 டு 100, 110 இந்த ரேஞ்சில் மார்க்கு எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே ஒரு 125 கூட 1-2 ஸ்டூடெண்ட்ஸ் 125 பக்கம் இருக்காங்க. அதிகமான பேர் இல்லை. ஏன்னா இந்த குரூப் 1, குரூப் 2 இந்த மாதிரி டிகிரிலாம் முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் பண்ணவங்க தான் இந்த கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஓவரால் தமிழ்நாட்டில் உள்ள பதிவு இந்த இதில் வந்து பதிவுலேயும் நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க என்ன மார்க் அப்படின்ட்டு. அதே மாதிரி நாங்களும் அனாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த பதிவில் இந்த எஸ்ஜிடியில் எப்படி கட் ஆஃப் இருக்கும், கம்யூனிட்டி வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் பதிவிடுறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.